இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் எப்பயும் எங்கள் பையன் வீட்டுக்கு போனேன்னா பீச்சுக்கு, மாலுக்கு அதை மாதிரி தான் அழைச்சிட்டு போவோம். இந்த டைம் வந்து வாமா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு அழைச்சிட்டு போச்சு. எங்கே போகுதுன்னு பார்த்தா இது வந்து அக்ஷயா கல்பா ஃபார்ம். இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மதுராந்தகம். இது சென்னையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் நினச்சா அவ்வளோ பேர், அவ்வளோ காரு, நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம போனதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து வரவேற்பு கொடுத்து, அதுக்கு பார்த்தீங்கன்னா இளநீ ஃபஸ்ட்டே நமக்கு இளநீ அவங்களே சீவி நல்லா ஒரு ட்ரில்லு மாதிரி போட்டு அப்படியே குடிக்கிற மாதிரி நமக்கு எல்லாருக்குமே வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே இளநீ கொடுக்குறாங்க. அது நல்லாவும் இருந்தது. அந்த இளநீ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அது என்னவோ அவங்களே வந்து அங்கே விளைவிக்கிறது தான் அந்த இளநியை தான் நமக்கு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்படியே இளநியும் குடிச்சிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் எங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு ஒரு ஷிஃப்ட்டு ஷிஃப்டாக போகிறாங்க. அவங்கவுங்க எத்தனை பேர், ஒரு 7-8 பேர் இப்படி அழைச்சிக்கிட்டு போய் அங்கே ஃபார்மில் கொண்டு நம்மளை வந்து விட்டுறாங்க அங்கே வந்து சுற்றி பார்க்கறதுக்கு. ஆனால் மாட்டு வண்டியில் போகிறது நல்லா ஜாலியாக தான் இருக்குது. மாட்டு வண்டியிலலாம் எப்போ போனது, இப்போ போகும்போது நல்லா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வெயில், அவங்களே கொடையெல்லாமே கொடுத்துட்றாங்க. அதோட அங்கே போய் ஒவ்வொரு இடமா நமக்கு காமிச்சு, இங்கே பார்த்தீங்கன்னா சாணத்திலேயே வந்து எரிவாயு அதுவே அவங்களே தயார் பண்ணுறாங்க. அது மாதிரி ரெண்டு சைடும் மரம், வாழை, மூங்கில், அந்த மாட்டுக்கு தேவையான புல்லுக்கு வந்து அவங்களே ரெடி பண்ணி எல்லாமே மாட்டுக்கு தீவனம் மாதிரி அவங்களே ரெடி பண்ணுறாங்க. அதுக்குள்ளதை அவங்களே விளைவிச்சுக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ஒரு ஒரு இடமா எங்களை அழைச்சிட்டு போனாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடலை பிடுங்கி போட்டிருந்துருக்காங்க. நாங்கள் பார்த்தோம். அந்த கடலையை பார்த்ததுமே எல்லாருமே ஆளுக்கு அப்படியே எடுத்து அதை அந்த கடலையை பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம்னு பார்த்தா அது நல்லா எப்படி சொல்கிறேன்னா பச்சை கடலையும் இல்லாத கொஞ்சம் காஞ்ச கடலையும் இல்லாத இருதாக இருந்துச்சா, திங்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு சாப்பிட. நாங்களும் எல்லாம் அதை பிச்சு பிச்சு எடுத்து சாப்பிட்டோம். ஆனால் என்ன ஒன்று, வெயில் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு, அதனால் ரொம்ப சுற்றி எடுக்க முடியல எங்களால். இன்னும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு தோட்டம். பாருங்கள், வெய்ய தான் தாங்கலை நமக்கு. அப்புறம் காய்கறிலாம் அவங்களே வர்றவங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடுற மாதிரி காய் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அதாவது இயற்கையாக அதை வந்து செயற்கை இல்லாமல் இயற்கையாக விளைவிக்கிறது எப்படி அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. பார்த்திங்கன்னா புடலங்காய், பீக்கங்காய், பாவக்கான்னு கத்திரிக்காய் எல்லா வகை காயும் அதில் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்தோமா அப்புறம் சாப்பாடு ரெடியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா பன்னீர் போட்டு பிரியாணி மாதிரி செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கு தொட்டுக்க வந்து வெங்காய பச்சடி கொடுத்தாங்க. அப்புறம் அது வந்து ஏதோ ஒரு கிழங்கு வகை போல், அது எப்படி அது என்னன்னு தெரியல, கேட்டால் ஏதோ ஒன்று சொன்னாங்க. அப்புறம் பாவக்காயை கூட்டு வச்சுருந்தாங்க. இதை பார்த்திங்கன்னா வந்து கைக்குத்தல் அரிசி, அதாவது பாலிசு எடுக்காமல் அந்த அரிசியாம் இது. நாங்கள் சரி அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் எல்லாமே கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. அதை சாப்பிடும்போது நம்ம எப்போதும் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இது சாப்பிடும்போது நல்ல ஒரு வித்தியாசமாக இருந்தது. அது மாதிரி நம்ம உள்ளே போனதுமே அது அவங்க வந்து ஒரு ஐஸ்கிரீம் டப்பா மாதிரி தயிர் கப்பு கொடுத்தாங்க பாருங்கள். அது வந்து மேங்கோ கலந்து இருந்தது, சூப்பராக இருந்தது. அது மாதிரி போனதும் மோர், நீர் மோர் எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்களே பாருங்கள், நீர் மோர்லாம் சாப்பிட சூப்பராக இருக்குது. அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த தோட்டம் காய்கறி எல்லாத்தையும் பார்த்தோம். எல்லா காய்கறியுமே இவங்களே விளைவிச்சு அதுலேயே சமையல் செஞ்சு அதை தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வெயில் தாங்க முடியாத நாங்கள் மதியானமே லஞ்சை முடிச்சுட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னுட்டு. ஏன்னா தேனி வளர்ப்பு, அடுத்தது என்னென்னா தேனி வளர்ப்பு, அப்புறம் மாடு வந்து எப்படி பால் கறக்கிறது, அதெல்லாம் அந்த ஏதோ இது வச்சு செய்வாங்க போல், அதெல்லாம் காமிக்கிறேன்னாங்க. எங்களுக்கு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க முடியல. அதெல்லாம் சும்மா பார்த்துட்டு சரி கிளம்பிடுவோம் நம்மளும் அப்படின்னுட்டு நாங்கள் அதோட கிளம்பிட்டோம். நல்லா இருந்தது. நீங்கள் ஒரு டைம் போனீங்கன்னா அந்த இதுக்கு போய் ஃபார்முக்கு பார்த்துட்டு வாங்க. நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம அடைஞ்சு போனவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது மன அமைதி கிடைக்குது. சூப்பராகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ஹெட்டு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கர்நாடகா ஹைதராபாத்துன்னு சொன்னாங்க. நமக்கு பால் எல்லாமே நம்ம வந்து அங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது பண்ணால் ஆர்டர் போட்டால் உடனே வந்துடுமா. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்க.